அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவோட தலைப்பு வக்ர சனியின் வம்பு தெம்பு ஆரம்பம். வம்பு அல்லது தெம்பு ஆரம்பம். மீண்டும் தலைப்பு சொல்றேன், வக்ர சனியின் வம்பு அல்லது தெம்பு ஆரம்பம். யாருக்கெல்லாம் அந்த வக்ர கதியில பயணிக்கக்கூடிய சனி பகவான் வம்புகளை கொடுக்க போகிறார், யாருக்கு சற்று தெம்பை கொடுக்க போறார் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவில் நான் பல வீடியோஸில் சொல்லியிருக்கேன், ஒரு வக்ரம் பெற்ற கோள் ஒரு குடிகாரரை போல பிஹேவ் பண்ண வைக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அதாவது நல்லவங்க குடிச்சிட்டாங்கன்னாக்க கெட்டவன் போல ரவுடி போல பிஹேவ் பண்ணுவாங்க. குடிக்காதப்ப அவ்வளோ பவ்யமாக சூப்பராக நல்ல விதமாக நடந்துக்குவாங்க. குடிச்சிட்டாக்க வித்தியாசமாக பிஹேவ் பண்ணுவாங்க. ஒரு அராத்து ரவுடி மாதிரி பிஹேவ் பண்ணுறதும்பாங்க, கெட்ட இதாக. அதே ஆப்போசிட்டாக ஒரு ரவுடி அவன் நார்மலாக இருக்கிறப்ப அந்த விசிறு விட்டுட்டு பந்தா விட்டுட்டு ஒன்று மிரட்டிக்கிட்டு ரவுடித்தனம் பண்ணிகிட்டு இருப்பான். இதே குடிச்சிட்டான்னா எதிரிகளுக்கு பயந்து சைலண்ட்டாக, ஏப்பா குடிச்சிருக்கோம், ஏதாவது நம்ம கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருந்தால் நம்மளுக்கு எதிரிகள் ஏதாவது பிரச்சனை பண்ணிட போகிறாங்கன்னு சத்தம் போடாமல் வீட்டில் போய் படுத்துருவான், வம்பு பண்ண மாட்டான். யாராவது வம்பு வளர்த்தா கூட இவன் ஆஃப் ஆகி போவான். எல்லாரும் யோசிப்பாங்க, என்னன்னா ஒரு ரவுடி சும்மாவே வம்பளக்கிறவன் இன்னைக்கு கம்முன்னு போகிறான் அப்படின்னு. அப்போ அவங்க அந்த அந்த இயல்புக்கு மாறாக பிஹேவ் பண்ண வைக்கும். அதே போல தான் இந்த சனி பகவான் வக்ரகதியில் பயணிக்கிறப்ப உங்களுக்கு யாரு யோகத்தை கொடுக்கக்கூடிய நிலையில கோச்சார ரீதியாக இருந்தால் அவங்களுக்கு அவயோகத்தையும், அவயோகத்தை கொடுக்கக்கூடிய நிலையில கோச்சார ரீதியாக உங்க ராசிக்கு இருந்தா அதுக்கு யோகத்தையும் அப்படி மாற்றி செய்வார். அதுதான் ஒரு குடிகாரரை போல பிஹேவ் பண்ணுவாருன்னு. இப்போது இந்த சனி பகவான் எப்ப வக்ரம் அடைகிறார் அப்படின்னாக்க, வருகிற 13/7/2025 அரவுண்ட் 9:30 மார்னிங் ஒரு 9:30 வாக்கில் அவர் வக்ரகதியில் பயணிக்கிறார்.
அப்போ வக்ரகதினா ரெட்ரகேஷனில் எது வரைக்கும் அவர் வக்ரகதியில பயணிப்பார் அப்படின்னா 28/11/2025, அதாவது 13/7/2025 முதல் 28/11/2025 வரைக்குமே அவர் வக்ரகதியில் பயணிக்கிறார். 28/11லேருந்து நேர்கதிக்கு போவார். அப்போ அந்த 13/7/25லேருந்து 28/11/2025 வரைக்கும் தான் இந்த வக்ரகதியில் பயணிக்கிறப்ப யோகத்தை கொடுக்கக்கூடிய ராசிகளுக்கு அவயோகத்தையும், அவயோகத்தை கொடுத்து கொண்டிருக்கிற ராசிகளுக்கு யோகத்தையும் கொடுக்கிற மாதிரி அவர் மாறுவார். அதை தான் இந்த இன்ட்ரோடக்ஷனில் சொன்னேன். ஒரு இயல்புக்கு மாறாக குடிச்சிட்டாங்கன்னா இந்த வக்ரம் பெறகோல் குடிகாரரை போல பிஹேவ் பண்ணுன்னு அதான் சொன்னேன். இப்போ யாருக்கெல்லாம் யோகத்தை கொடுக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேஷத்திற்கு அண்ட் சிம்மத்திற்கு. ஏன்னா மேஷத்திற்கு விரய சனியாகவும் சிம்மத்திற்கு அஷ்டம சனியாகவும் படுத்திட்டு இருந்தது. இப்போ யோகமா, அது அவயோகம் இப்போ யோகமா மாறுது வக்ரகதிங்கிறதால. அடுத்தது கன்னிக்கு அது யோகமாக மாறுகிறார். அடுத்து தனுசுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய நிலைக்கு போகிறார். அண்ட் கும்பத்திற்கு, மீனத்திற்கு, இந்த ராசிகளுக்கெல்லாம் அவர் யோகத்தை கொடுக்கிறது. நேர்கதியில பயணிக்கிறப்ப நான் மேற் சொன்ன அந்த ராசிகள்லாம் வந்து அவயோகங்களை அனுபவிச்சிருப்பாங்க. இப்ப இந்த வக்ரகதியில பயணிக்கக்கூடிய அந்த நாட்களில் யோகத்தை அனுபவிப்பாங்க. இப்ப யாருக்கெல்லாம் அவயோகம் கிடைக்க போகுது அப்படின்னாக்க ரிஷபம். இப்ப 11ஆம் இடத்து சனியா பாசிட்டிவா யோகத்தை கொடுத்துக்கிட்டு இருந்தவர் இப்ப ரிஷபத்திற்கு அவயோகத்தை கொடுக்கிறார். மிதுனத்திற்கு அவயோகம், ஏன்னா 10ஆம் இடம் இருக்கிறது நல்லது, அவயோகமா இருக்கும். அண்டு கடகத்திற்கு அவயோகத்தை கொடுக்கிறார். துலாத்திற்கு அவயோகம், விருச்சிகத்துக்கும் அவயோகம், அண்டு மகரத்திற்கு அவயோகம். இப்போ நான் சொன்ன ராசிகளுக்கெல்லாம் ஓரளவு யோகத்தை கொடுத்து கொண்டிருந்தவர் இந்த வக்ரகதியில பயணிக்கிறப்ப அவயோகத்தை கொடுப்பார். இப்போ நம்ம ஒவ்வொன்று இண்டிவிஜுவலாக ராசிகளுக்கு எப்படி என்ன மாதிரி யோகங்கள் என்ன மாதிரி அவயோகங்களை கொடுப்பாருங்கிறத பார்ப்போம். இப்போது சிம்ம லக்னம் அண்டு சிம்ம ராசி அன்புள்ளங்களுக்கு இந்த வக்ரசனி என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போறார் அப்படின்னா விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்த போறார், தெம்பை கொடுக்க போறார். அதனால தான் தலைப்புல தெம்புன்னு போட்டிருக்கேன். இந்த விபரீத ராஜயோகம்னு ஏற்படும். ஏன்னா இப்போ சிம்ம லக்னத்துக்கு இதுவரையிலும் அஷ்டம சனியாக இருந்து பகை, விரோதம், பிரச்சனைகள், பார்ட்னர்கிட்ட முறிவு, பிரிவு, அது பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கட்டும், லைஃப் பார்ட்னராக இருக்கட்டும், அவங்கள்ட்டெல்லாம் பிரச்சனை, பொருளாதார ரீதியாக அப்படி ஒரு நெருக்கடி, பேரை கெடுத்துக்கிற மாதிரி, பேர் புகழ் கெடுற மாதிரிலாம் ஒரு சூழலை கொடுத்துட்டு இருந்தவர் இப்போ வக்ரகதியில் பயணிக்கிறப்ப அப்படியே அதுக்கு ஆப்போசிட்டாக செய்ய ஆரம்பிப்பார். ஏன்னா 6ஆம் இடத்ததிபதி போய் 8ல் உட்கார்றப்ப இந்த விபரீத ராஜயோகம் ஏற்படும். அதாவது நீங்கள் பயந்துக்கிட்டே இருப்பீங்க, அந்த பகையாளி என்ன பண்ண போகிறான், இந்த கூட்டாளி கண்டிப்பாக பிரிஞ்சு போயிடுவானா, இல்லை அவன் பிரிஞ்சு போனால் நம்ம நிலை குலைஞ்சு போயிடுவோமா, அப்படின்லாம் வந்து உங்களுக்கு ஒரு பயம் இருந்தது. அந்த பயத்தோடு தான் நீங்கள் வேலை பார்ப்பீங்க. ஆனால் பாசிட்டிவாக இருக்கும். இந்த நான் சொன்ன அந்த 13/7லேருந்து 28/11/2025 வரைக்கும் சூப்பராக இருக்கும். நீங்கள் செய்ய வேண்டியது என்ன, அந்த விபரீத ராஜயோகத்தை அழுங்காமல் குலுங்காமல் நீங்கள் அனுபவிக்கணும், என்ஜாய் பண்ணணுன்னா நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னாக்கா, குடும்பத்தில் எந்தவித ப்ராப்ளமும் இல்லாமல் குடும்ப சப்போர்ட்டை உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி பண்ணிக்கணும். அது ஒரு பேசிக் இப்போ. ஏன்னா குடும்பத்தில் உள்ள நபர்களே உங்களை வேறு மாதிரி பேசுகிறது, இது பண்ணுறது பண்ணால் மற்றவங்களோட சப்போர்ட், சூழல், ஒத்துழைப்பு இருக்காது. குடும்பமே உங்களுக்கு மரியாதை கொடுக்குற மாதிரி, குடும்பத்தை சப்போர்ட் பண்ணிக்கிற மாதிரி நீங்கள் இந்த காலகட்டத்தில் பண்ணிட்டீங்கன்னா பெரிய அளவுக்கு இந்த பெயர் கெட்டு போணுச்சு இல்லைங்களா, அந்த பெயரெல்லாம் மீட்டெடுப்பீங்க. நிறைய தன வருவாய் கண்டிப்பாக கிடைக்கும். அண்டு குழந்தைகள், புத்திரர்கள் அண்டு புத்தியை வச்சு அதிர்ஷ்டம் எப்போ கிடைக்கும் அப்படின்னா மெடிடேட் பண்ணாதான். அதிர்ஷ்டம் அப்படின்னா அது இஷ்டத்துக்கு வர்றது. இந்த விபரீத ராஜயோகம்ங்கிறது அது ஒரு டைப் ஆஃப் பயந்துக்கிட்டே இருப்பீங்க, ஆப்போசிட்டாக நடக்கும். நல்லபடியாக, ரொம்ப நல்லபடியாக நடக்கும்னு நினச்சிங்கன்னாக்கா வேறு மாதிரி நடக்கும். இப்போ பயந்தான் இருக்கும். அது வந்து அதிர்ஷ்டமாக மாறுறதுக்கான வாய்ப்பு உண்டு. அப்போ மனசை வந்து சபலப்படாதபடி மெடிடேட் பண்ணிட்டு ஒரு சமநிலையில் இருக்கணும். அப்போ தான் அதிர்ஷ்டம் வரும். புத்தியை செம்மையாக வைத்து கொள்ள வேண்டும். எடுத்தன் கவுத்தன்னு பேசுறது, எடுத்தன் கவுத்தன்னு செயல்படுறது இது வேண்டாம். அண்ட் வேலை தொழில் ரீதியாக கண்ணும் கருத்துமாக இருந்துக்கணும். ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் குடும்பம், குழந்தைகள் சேர்த்துக்கலாம். புத்தியிலையும் தடுமாற்றம் இல்லாமல் இருக்க மெடிடேஷன். அண்டு தொழில் வேலை ரீதியாக டெடிக்கேட்டடாக நீங்கள் வேலை பார்த்தீங்கன்னா எக்ஸலண்ட் அனுபவிக்கலாங்க. இந்த ஒரு 28/11/2025 வரைக்குமே சூப்பராக இருக்கும்.
என்னடா அது அஷ்டம சனியில் எல்லாம் பிரச்சனை, பயம், பேரு கெடும், கண்டங்கள் வரும், முறிவு, பிரிவு, பார்ட்னர்ஸ் விலகி போவாங்க, குடும்பம் குழஞ்சி போயிடும், அப்படி இப்படின்லாம் இல்லை பலன்கள் வரணும். அஷ்டம சனியில் தான் இப்போ எனக்கு சூப்பராக நடந்திருக்கு, எக்ஸலண்ட்டாக நான் நினச்சே பார்க்கல அப்படிங்கிறத அனுபவிக்க முடியும். ஏன்னா அந்த வக்ரகதியில் இருக்கிறப்ப அதான் இன்ட்ரொடக்ஷன்லேயே சொல்லியிருக்கேன், ஒரு குடிகாரரை போல் பிஹேவ் பண்ண வைப்பார்னு. ஸோ நீங்கள் பயந்துக்கிட்டே செய்வீங்க, இதெல்லாம் முடியுமான்னு. அது பக்கமாக முடியும். சும்மா ஜஸ்ட் லைக் that start பண்ணியிருப்பீங்க. ஜஸ்ட் லைக் that ஒருத்தவன்ட்ட கீழே உள்ள வேலைக்காரன் அவன் பார்த்தா சுமாராக இருக்கானே, வேலை செய்வானா செய்ய மாட்டானான்னு சும்மா சொல்லியிருப்பீங்க, அந்த பொறுப்பை கொடுத்துருப்பீங்க. அவன் பக்கமாக முடிப்பான். புதிய நபர்கள் வேற்று மதத்தினர் வழியாகலாம் சற்று குழப்பங்கள் வரதான் செய்யும். எதற்கும் கொஞ்சம் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆகாமல், உங்களுக்கே நீங்கள் பாதகங்கள் பண்ணிக்காம தப்பிக்கலாம். மெடிடேட் பண்ணல அப்படின்னா ரொம்ப ஓவராக ஆராய்ச்சி பண்ணி அந்த புதிய நபர்கள் வேற்று மதத்தினற்றெல்லாம் சிக்கலை ஏற்படுத்திக்குவீங்க. அவங்க ஏதாவது கண்டங்கள், பிரச்சனை, பின்னாடி ஆப்பு வச்சுட்டு போயிடுவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அதை மாதிரி முகத்துக்கு நேராக அப்படி இப்படி பேசிட்டு உங்களை விட்டு விலகி போயிட்டு முகத்துக்கு பின்னாடி நீங்கள் செயல்பட முடியாதபடி என்னென்ன தடைகள், பிரச்சனைகள், வம்பு வழக்குகளை கொடுக்க முடியுமோ மறைமுகமாக கொடுத்துட்டு இருப்பாங்க. ஏன்னா அது நிழல் கோள், அதை பார்த்துக்கணும். நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா தப்பிச்சுக்குவீங்க. ரொம்ப ஓவராக அந்த சிம்ம லக்னம்ங்கிறதால ஓவராக ஆடுறது இருக்காது. பெரிய அளவுக்கு லாப சிந்தனையோடையும் செயல்பட வேண்டிய அவசியம் இல்லை, தானாக கிடைக்கும் லாபம். ஏன்னா ஐந்தாம் இடத்ததிபதியோடு சேர்ந்து அந்த குரு பகவான், சாரி, ஐந்தாம் இடத்ததிபதியான அந்த குரு பகவான் 11ல இருக்கார். அவனே 8 கூடையவனாகவும் போறதால பார்ட்னர் வழியாகவும் மிகப்பெரிய அந்த விபரீத ராஜயோகம்ங்கிறத நீங்கள் அனுபவிக்க முடியும். இவன்லாம் வந்து அந்த கெப்பாசிட்டி உள்ளவனா அப்படின்னு நினச்சிருப்பீங்கன்னு சொன்னேன்ல, அவன் பிரம்மாண்டமாக பண்ணி உங்களுக்கு பேரை கொடுத்துருவான். உங்கள் லக்னாதிபதியும் 11ஆம் இடத்துல இருக்கிறது அபரிமிதமான லாபங்கள் வந்தே தீரும். அதுவும் ஐந்தாம் இடத்ததிபதியோட நீங்கள் நினச்சிக்கங்க, அவ்வளோதான். பெருசாக எதிர்பார்த்து வெளியில் செயல்படாதீங்க. இது மாதிரி கிடைச்சா நல்லது, கடவுள் பார்த்துக்கிட்டோம், அவர் கொடுக்கறத வாங்கிக்குவோம் அப்படின்னு ஒரு சமநிலை அப்படி மெயின்டைன் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். தன லாபங்கள் வர்றதை விரயம் பண்ணாதபடி இந்த காலகட்டத்தில் பார்த்துக்கணும். தேவையில்லாமல் பேருக்காக, மரியாதைக்காக, இல்லாட்டி இன்னும் அதிக லாபம் கிடைக்கும்னு சொல்லி நீங்கள் கெடுத்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
தொழில், வேலை, அது சம்பந்தமான முயற்சிகள், சகோதர சகோதரிகள் வழியில மிகப்பெரிய ராஜயோகம், மிகப்பெரிய நன்மைகள், மிகப்பெரிய மரியாதை எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. ரொம்ப நல்லா இருக்கு. அண்டு இந்த சனி பகவான் 8ஆம் இடத்துல இருக்கிறதால எதிர்பாராததான் கிடைக்கும். அதனால தான் விபரீத ராஜயோகம்னு இருக்கேன். அதனால் நீங்கள் நார்மல் மனநிலையில் வச்சுக்கிட்டு மனசை பார்த்துக்கணுன்னு இருக்கேன்ல, புத்தியை சரியாக வச்சுக்கணுன்னு இருக்கேன்ல, அது மெடிடேட் பண்ணலன்னா எல்லாம் கிடைச்ச நல்ல வாய்ப்புகளை நீங்களே கெடுத்து விட்டுருவீங்க. என்னமோ வெண்ணெய் திரண்டு வர்றப்ப தாலி உடஞ்சி போச்சுன்னு, அந்த பானை உடஞ்சிருச்சுன்னா வெண்ணெயெல்லாம் வீணாக போயிடும் பாருங்க கீழே. அந்த மாதிரி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இந்த சிம்ம லக்னம் சிம்ம ராசி அன்புள்ளங்களுக்கு உண்டு. ஏன்னா லக்னத்திலேயே பார்த்தீங்கன்னா செவ்வாய், பாதகாதிபதியான செவ்வாய் இருக்க. மெடிடேட் பண்ணிட்டாதான் அவர் பூர்வ பாக்கியத்துக்கான வேலையை பக்கவாக செய்வார். இன் ஃபியூச்சருக்கு உங்கள் சந்ததிக்கே நல்லது பண்ணுற மாதிரிலாம் ஏதாவது பண்ணி விடுவார். போன ஜென்மத்தில் நீங்கள் பண்ண புண்ணியங்களும் வந்து காப்பாற்றும். இல்லாட்டி நான் மெடிடேட்லாம் பண்ணல, அலட்சியமாக இருந்தேன்னா உணர்ச்சி வசப்படுவீங்க. ஏற்கனவே நீங்கள் கொஞ்சம் திமிரு பிடிச்சவங்கன்னு பேர் வாங்குவீங்க. ஏன்னா சூரியங்கிறப்ப ஒரு மெஜஸ்டிக்காக தான் பிஹேவ் பண்ணும், ரொம்ப ஸ்ட்ராங்காக. இந்த பொலைட்னஸ்னால் தெரியாது, அந்த மாதிரி தான் தன்மை இருக்கும். இவன் இப்போ இந்த லக்னத்திலேயே செவ்வாய் இருக்கிறப்ப மோடு முட்டித்தனம், டென்ஷனாக, வேகம் இதெல்லாம் அதிகமாகும். ஒரு செவ்வாய் மட்டுமல்ல, நிழல் செவ்வாயான கேதுவும் இருக்கிறார். அப்படியே பேசக்கூடாத இடத்துல பேசி பிரச்சனைகளை சந்திக்கிறது, இல்லாட்டி பேசக்கூடாதுன்னு நினச்சேன் பேசிவிட்டேன் சார், அவன் அந்த மாதிரி பண்ணிட்டான் சார், அவன் அப்படி பேசிட்டான் சார், அந்த கீழே உள்ள வேலைக்காரன் இல்லை பார்ட்னர் அப்படி பண்ணிட்டான் அப்படின்னு சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஒரு ஒரு கிறுக்கன் போல் நீங்கள் பிஹேவ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு அந்த கேது கொடுத்துருவார். இதே மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா ஒரு ஞானி போல் சிரிப்பீங்க. அவன் ஏதாவது திட்டுனா கூட உங்களுக்கு சிரிப்பு வரும். ஓ, இவன் ஏன் இந்த மாதிரி திட்டுறான்னா இவன் நம்ம இப்படி சொன்னதை வேற மாதிரி புரிஞ்சுக்கிட்டாம்ல இருக்கு, இல்லை இந்த மாதிரி ரிசல்ட் வரும்னு அவனுக்கு தெரியாமல் திட்டிகிட்டு இருக்கான் அப்படின்ற ஒரு மெச்சூரிட்டியாக பிஹேவ் பண்ண முடியும். இல்லாட்டி 11ல் இருக்கிற சூரியன் ஓவராக பண்ண வைப்பார், 10ல் இருக்கிற சுக்கிரனும் ஓவர் கான்ஃபிடென்ட்டை கொடுத்தேல நீலாம் என்கிட்ட பேசக்கூடிய தகுதி உள்ள ஆளா அப்படி இப்படின்னு ஒரு கீழே உள்ளவங்களையும் மரியாதையாக தாங்க ட்ரீட் பண்ணணும். அலட்சியமாக அப்படி இப்படி பேசுனீங்க அப்படின்னாக்கா அந்த விபரீத ராஜயோகத்தை கெடுத்துருவீங்க. ஏன்னா பாதகாதிபதி லக்னத்திலேயே இருக்கார். பெரிய அளவுக்கு நீங்கள் நினைச்சதை விட பேராசையான விஷயங்களையும் நடத்தி கொடுக்கறதுக்கு சூரியன் குரு இருக்கார்.
இப்போ ராகு கேது சனி பகவான் சரியில்லாமல் இருந்தார். இப்போ ராகு கேது தான் சரியில்லை, சனி பகவானும் ஃபேவரபிள், குரு பகவானும் ஃபேவரபிள்ங்கிறப்ப இந்த விபரீத ராஜயோகத்தை அழுங்காமல் குலுங்காமல் நீங்கள் அடையலாம். நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க. மேஜர் காரியங்கள் ஏதாவது புதுசாக ஏதாவது தொழில் தொடங்கிறது, ஏன்னா தொழிலுக்குரிய கோள் நல்லா வலுத்து இருக்குது. 9ஆம் இடத்ததிபதி வேற லக்னத்திலேயே இருக்கார். நம்ம சந்ததிக்கே பரம்பரைக்கே சொந்த பந்தங்களுக்கெல்லாம் நல்லது பண்ணுற மாதிரி ஏதாவது பெருசாக செய்வோம், ஒரு ஒரு ட்ரஸ்ட்டு மாதிரிலாம் வச்சு ஏதாவதெல்லாம் செய்வோம் அப்படின்னு தோணும். அது உங்கள் ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. நல்ல தசாபுத்தி நல்ல இது இருந்துச்சுன்னா தைரியமாக ஆரம்பிக்கலாம். இல்லாட்டி இது ஷார்ட் டூரேஷன் தானே. 11வது மாதத்துக்கு அப்புறம் திரும்ப அஷ்டம சனி ஒரு 1.5 வருஷத்துக்கு படுத்துவார். ஒரு வருஷம் 1.5 வருஷம் அதை நீங்கள் அதை அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் தசாபுத்திலாம் நல்லா இருக்குன்னா இது கோச்சார பலன்கள்ங்கிறதால ஒரு 25% தான், 20-25% தான் ஒர்க் அவுட் ஆகும். மீதி 80-85% மேலே எது ஒர்க் அவுட் ஆகும்னா தசாபுத்தி தான். அதாவது உங்கள் பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையில் கணிக்கப்பட்டது தான். அதனால் ஒரு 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 ஜோதிடர்கிட்ட இல்லாமல் 2-3 பேர்கிட்ட கேட்டுக்கிட்டு தைரியமாக செய்யலாம். இந்த காலம் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் பல தலைமுறைக்கு நல்லது பண்ணுற மாதிரி பெரிய அளவுக்கு விபரீத ராஜயோகம் ஏற்படும். பின்னாடி வரக்கூடிய இந்த நேர்கதியில் 28/11/2025க்கு அப்புறம் பயணிப்பார் இல்லையா? அப்போ மீண்டும் அந்த குடைச்சல், பிரச்சனை, எதிர்பாராத முறிவு, பிரிவு, சிக்கல்கள், கடன், பகை இதெல்லாம் வந்தாலும் இப்போ கொடுத்தது இந்த வக்ர காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைச்ச தன லாபம், பெரிய அளவுக்கு நன்மைகள், அதை சமாளிக்கிறதுக்கு உதவும். எக்ஸலண்ட்டாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக மெடிடேட் பண்ணிக்கோங்க. பெரிய அளவுக்கு உங்கள் குடும்பம், குழந்தைகள், உங்கள் புத்தியில் தடுமாற்றம் இல்லாததுக்கு தான் மெடிடேஷன்ட்ட. தொழில் வேலையில் கண்ணும் கருத்துமா வேறு இது பண்ணக்கூடாது. ஏன்னா சுக்கிரன் ஆட்சியாக இருக்கிறப்ப லெதார்ஜிக்கா சுகமா பார்த்துக்கலாம் செய்வோம் அப்படின்லாம் நடிக்கிற வேலை செய்கிற மாதிரிலாம் நடிப்பீங்க. அப்படிலாம் செய்ய வேண்டாம். சின்சியராக செய்யுங்க, சிரத்தையோடு செய்யுங்க. அப்போ தான் வந்து இந்த மிராக்கிள்ஸ் நடக்கும். இந்த விபரீத ராஜயோகம்ங்கிறது உங்களுக்கு அப்படி ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு Dr.Arut Kudanthai Aaru Ganesan. நன்றி, வணக்கம்.